எனக்கு எப்போ அப்படின்னா 2009 ஒரு வெற்றி தான் சேர்க்கும், ஒரு படைப்பு தான் சேர்க்கும். அப்படி சேர்த்தது தான் நாடோடிகள் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம். அந்த நாடோடிகள் படம் நான் அப்பா பார்க்குறதுக்கு, அம்மா பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதில் என் நண்பன் கேமராமேன் கதிரோட அப்பா அம்மா அங்கே வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அந்த வெற்றி தான் சேர்த்தது. சார் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க, ரொம்ப நல்ல படம் பண்ணியிருக்க, பயங்கர எனர்ஜியாக இருக்குது, நீ யார்கிட்ட ஒர்க் பண்ண அப்படின்னாங்க. சார், நான் உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணேன், அசிஸ்டண்ட்டாக சேர்றதுக்கு நிறைய முயற்சி பண்ணேன் சார். ஆனால் அது உங்களை சந்திக்கவே முடியல, உங்களை வந்து நான் ரீச் பண்ணவே முடியல சார். காலச்சூழல் அப்படி அப்படியே போய் நான் அப்புறம் கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ணேன் அப்படின்னு. இல்லை, எங்கிருந்தாலும் ஒரே அலைவரிசை இருந்தால் போதும், நாம் பயணிக்கலாம் அப்படின்னு சொன்ன இயக்குனர். அதற்கு பிறகு எங்கே பார்த்தாலும் சரி, எத்தனையோ ஆண்டுகள் பழகுன மாதிரி, இப்போ சகோதரர் பாமரன் அவர்கள் சொன்ன மாதிரி தான் எத்தனையோ வருஷம் பழகுன மாதிரி இருக்கும். அவர் பக்கத்தில் உட்காந்து பேசும்போது என் கையை அப்படி பிடிச்சிக்கிட்டாருன்னா அந்த பிடி அவ்வளவு அவ்வளவு தோழமை வரும், நமக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இறங்குற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு இயக்குனர். அவர் பேரால் எனக்கு அப்பா திரைப்படத்துக்கு இந்த விருது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. அடுத்து சகோதரர், இவருடைய கடிதங்கள் பத்திரிகைகள் வரும்போதெல்லாம் பரபரப்பாக இருக்கும் எனக்கு. ஒரு மனிதன் உறக்க பேசுகிறான் ஒரு விஷயத்தை அப்படின்னு தோணும். அன்றிலிருந்து அந்த காதல் இருக்குது. இது இன்றைக்கி நேற்று வந்தது இல்லை, பல ஆண்டுகளாக இருக்குது. அதே தான் அலைவரிசை, ஒரே அலைவரிசை இருந்தோம். இன்றைக்கி தான் பார்த்தோம். ஆனால் அப்பா திரைப்படம் பார்த்துட்டு எனக்கு சகோதரர் பேசினார், நானும் பேசினேன். அது என்னமோ ஒன்று இருக்கும். எனக்கு நண்பர்கள் தான் அதிகம். ஏன்னா நான் சென்னையிலேருந்து கிளம்புனா அவன் சொல்லுவான், நம்ம சொல்லுவான், சென்னையிலேருந்து கிளம்புனா போதும் ஒவ்வொரு ஊர்லேயா நான் நின்று நின்று போகலாம். எல்லா ஊர்லேயும் அங்கங்கே ஹைவேல வந்து ஃப்ரெண்ட்ஸ் நிற்பாங்க, சாப்பாடு வச்சுருப்பாங்க. ஏ வீட்டுக்கு வாடா, நீ என் ஃப்ரெண்ட் தான் ஒத்துக்க மாட்றாங்க வீட்டில் அப்படின்னு. அதெல்லாம் வர முடியாது, நீ வா, வந்து என்ன பார்த்துட்டு எல்லாம் கிளம்புவோம் பார்ப்போம். இங்கே வரும்போதும் கூட இங்கே ஒரு காவல்துறை அதிகாரி, என்னுடைய கல்லூரி, நாங்கள்லாம் ஒன்றா படித்தோம், பிஎல் படிக்கும்போது ஒன்றா படித்தோம். அவங்க தான் இப்போ இங்கே காவல்துறை அதிகாரியாக இருக்காங்க, லட்சுமி ஐபிஎஸ் அவங்க. அந்த மாதிரி எனக்கு என்னென்னா நண்பர்கள் நிறைய ஜாஸ்தி. அதுதான் என்னை உயிரோடும் உயிர்ப்போடும் வைத்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நண்பர்களை தாண்டி அடுத்த ஒரு விஷயம் பண்ணுவோம் தான் நாடோடிகளில் கேப்ஷன் என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசினேன். அப்போ தான் நான் சொன்னேன், என் நண்பனின் நண்பன் எனக்கும் நண்பனேன்னு வைப்போண்டா, அப்படி வச்சோம் அப்படின்னா இந்த உலகமே நமக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு சொல்லி தான் வச்சோம். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா சும்மாலாம் உட்காந்துக்கிட்டு மற்ற என் சகோதரர்கள் செய்கிற மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். அதுக்கு ஒரு பெரிய ஆய்வு நடக்கும், அது ஒரு பெரிய குழு இயங்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் பயணம் செய்வோம் அதுக்குள்ளே. அப்படி தான் ஒவ்வொரு படமுமே வெளிவரும். அப்பா அப்படி தான் வந்தது. அப்பா அப்படின்ற ஒரு கதை ஆரம்பிக்கும் போதே எங்கேயோ ஒரு வாட்டி ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது அந்த கதை. தைரியலட்சுமி அப்படின்னு ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா. +2 ரிசல்ட் வந்து 1040 மார்க் வாங்கியிருக்கிற அந்த பொண்ணு. 1200க்கு 1040ன்றது பெரிய மார்க்கு. நான்லாம் 700 சொச்சம். எங்கள் ஐயா என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினார், பிரமாதமாக படிச்சிருக்கிறான் அவன் அப்படின்னு. என்ன நடக்குது? 1040 மார்க் வாங்கின பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா, பேர் தைரியலட்சுமின்னு வச்சுருக்காங்க. பேரில் வச்ச தைரியத்தை ஏன் அவளுக்கு கொடுக்கல, யார் காரணம், யார் காரணம்னு சொல்லி பின்னோக்கி போன கதை தான் அப்பா. என்ன ப்ரெஷர் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் வீட்டுக்குள்ளே நான் இருக்கேன், உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் அப்பா நிற்பேன், அம்மா நிற்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டா எந்த குழந்தையுமே போகாது. நான் கடந்து வந்த பாதைகளை வைத்து தான் என்னுடைய படமும் இருக்கும். நான் எதெல்லாம் கிராஸ் பண்ணணும் அதை தான் நான் படமாக பண்ணுவேன். ஏன்னா நான் பிஎல் பண்ணேன், பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் பண்ணேன், பிஎல் பண்ணேன், ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணேன், எல்லாமே தமிழில் தான் பண்ணேன். கடைசி வரைக்கும் நான் தமிழில் தான் பண்ணேன். அதனால தான் அந்த தமிழ் வழியை நான் கொஞ்சம் புரிஞ்சு படிக்கலாமே, கணக்கு எப்படா தமிழில் படிப்பேன் நான் அதே தமிழில் தான் படிப்பேன் நான் அப்படின்னு தான் படித்தேன். அப்புறம் என் தாயார் என் சகோதரியை பெற்றெடுத்தது வீட்டில் வச்சு, அதை மனசில் வச்சு தான் நான் அந்த சீன் பண்ணேன். அதே மாதிரி நான் கட்டிக்கிறது எங்கள் அக்கா பொண்ணை, அதை மனசில் வச்சு தான் நான் அந்த சீன் பண்ணேன். எனக்கு என்னென்னா, நான் கடந்து வந்ததை வைத்து தான் நான் ஒவ்வொரு காட்சியுமே அமைப்பேன். அப்படி தான் இந்த படம் வந்தது. ஒரு நாள் நைட்டு ஒரு 1 மணி இருக்கும், நான் வீட்டுக்கு போகும்போது என் சன் வந்து கதவை திறந்தார். இல்லையே, நாளைக்கு ஸ்கூல் இருக்கே, இவன் தூங்கணுமே, என்னடா பிரச்சனை அப்படின்னேன். என்ன அப்படின்னேன். சத்தமாக பேசாதீங்க, அம்மாவும் தங்கச்சியும் தூங்குறாங்க. சரி, உனக்கு என்ன பிரச்சனை? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். 1 மணிக்கு என்னடா பேசணும்? பேசணும்ப்பா அப்படின்னா. சரி, அப்போ அம்மா தூங்குற அந்த கதவை சாத்திட்டு வாடா அப்படின்னா. கதவை சாத்திட்டு மெதுவாக வந்தான். என்ன? இல்லைப்பா, கை காலெல்லாம் நடுங்குதுப்பா திடீர்னு. ஏன் நடுங்குது? ஏதாவது பொண்ணை பற்றியா? ம் அப்படின்னா. யார்? இந்த அந்த வீடு, 3 வீடு கழிச்சு ஒரு வீடு. சரி, பேர் தெரியுமா? தெரியாது. பேச வேண்டியது தானே. நான் தான் சொல்கிறேனே, கை காலெல்லாம் நடுங்குது, ஹார்ட் பீட் அடிக்குது, அப்புறம் எப்படி நான் போய் பேசுகிறது? சரி, அம்மாவுக்கு தெரியுமா? என்னன்னா, அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு தான். சரி, ஓகே, இனிமேல் எந்த பதட்டமும் இருக்காது, அப்பா சரி பண்ணிக்கிறேன். எப்படிப்பா, எப்படி சரி பண்ணுவாங்க? நான் பண்ணுறேன்டா, பேசாமல் இரு அப்படின்னு. என்னடான்னு யோசிக்கிறேன். ஒரு வாரத்தில் என் பொண்ணோட பிறந்த நாள் வருது.
நான் வந்து என் மனைவிட்ட சொல்கிறேன், பிறந்தநாள் கொஞ்சம் பெருசாக கொண்டாடணும் அப்படின்னு. உங்களுக்கு பிடிக்காத, ஏன்னா நான் எப்போவுமே பிறந்தநாள் கொண்டாடுறது எனக்கு உடன்பாடே கிடையாது. நான் பாட்டு வேற எங்கேயா இருப்பேன், என் பிறந்த நாளுக்கே அப்படி தான் இருப்பேன். நான் வந்து பசங்களுக்கு வந்து அந்த ஆசையெல்லாம் எதுவுமே இருக்காது. நான் சொன்னேன், இந்த பிறந்தநாள் கொண்டாடணும், எனக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு. சரி, குறிப்பாக உன் ஃப்ரெண்ட்ஸு, உன் ஃப்ரெண்ட்ஸோட பிள்ளைங்கெல்லாம் வரணும் அப்படின்னு. சரி மாமா அப்படின்னு சொன்னேன். சரி, எல்லாம் அசம்பிள் பண்ணிட்டாங்க. அசம்பிள் பண்ணிட்டாங்க. எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. எங்கே இருக்கீங்கப்பா, எங்கே இருக்கீங்க, இருடா இருடா அப்பா வந்துட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி இப்போ போனால் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு 25 பேர் உட்காந்துருக்காங்கன்னா நான் சொன்னேன், ஓகே நீங்கள் பெரியவங்களாம் பேசிட்டுங்க, குழந்தைங்களாம் மேலே வாங்க, ஏ ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஏ ரூமுக்கு கூப்பிட்டு போய் இப்போ செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னா, நம்ம my name is Hari Vigneswaran அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்படியே வந்தது. இப்போ அந்த பொண்ணு இருந்துச்சு, அந்த பொண்ணு my name is Sowparnika அப்படின்னு. இப்போ தான் இவனுக்கே பேர் தெரியுது அப்படின்னா. இப்படி கொஞ்ச நேரம் போச்சு. சரி, ஏதாவது விளையாடுவோமா, யாராவது வாங்க எல்லாம் விளையாடுவோம்னு ஒரு 2 ஃபுட்பால் எடுத்து போட்டு ஃபுட்பால் அடித்து விளையாண்டுட்டு இருந்தோம். எல்லோரும் சேர்ந்து அப்படியே பந்து விளையாடிட்டு இருக்கோம். ஒரு 15 நிமிஷம் ஆகுது. ஒரு 5 வயசு குழந்தைகள்லாம் ஓய்வு ஓய்வு, அப்படியே ஒரு 8 வயசு குழந்தைங்கள்லாம் சைலண்ட் ஆகுறாங்க. நானும் பேசாமல் வந்து தனியாக வந்துட்டேன். இவங்க சரியாயிட்டாங்களே. தனியாக வந்து கடைசி பார்த்தா ஒரு 2 பசங்களும் 2 பொண்ணுங்களும் மட்டும் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபுல்லாக சொட்டாகி வந்தான். அது ஓகே அப்படின்னா கிளியர். இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அவ்வளோதான்டா, வேறு ஒன்றுமே கிடையாது. இதைத்தான் நான் சினிமாவுக்கு சொன்னேன், அவ்வளோதான். இதே திடீர்னு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு 10வது நாள் என் கூட நீங்கள் நாளைக்கு சைக்கிளில் வரீங்களா எங்கள் ஸ்கூல் வரைக்கும் வா போவோம். நாங்கள் 2 பேரும் சைக்கிள் ஓட்டியே போகிறோம், ஏதோ பேசிகிட்டு போகிறோம். அப்படியே அந்த பொண்ணு வந்து ஜாயின் பண்ண, ஹாய் அங்கிள், அதுவும் ஜாயின் பண்ண, அதோட ஃப்ரெண்ட்ஸ், இவனோட ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருமே பதட்டம் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் பேச சந்தோஷமாக போகிறாங்க. அதே மாதிரி நானும் அவங்களோட சேர்ந்து சைக்கிள் ஓட்டி பேசிகிட்டே போயிட்டு இருந்தேன். இதுதான் ஆண் பெண்ணுக்கான அந்த அந்த மாற்றம் வரும்போது நம்ம சரி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இதை தான் எடுத்துகிட்டு வந்து வச்சோம். இப்போ அடுத்து வரும்போது சொல்லிட்டு இருந்தேன், சந்தோஷமாக சொன்னான் நம்ம. ஏன்னா நான் என் கதையை எப்போவுமே என் உதவியாளர்களுடையோ யாரோடையும் நான் விவாதிக்கவே மாட்டேன். இவன்கிட்ட பேசுவேன், இல்லைன்னா சசிகிட்ட பேசுவேன், இல்லைன்னா கதிர்கிட்ட பேசுவேன், இவ்வளோதான். வரும்போது சொன்னேன், ஒரு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுன்னா அந்த பிடிக்காத மூஞ்சியை கொண்டு போய் கொண்டு போய் ஏன்டா முன்னாடி காட்டுறீங்க அப்படின்னு ஒரு டைலாக் எடுத்தேன். நான் சொன்னேன், அடுத்த வருஷம் இந்த டைலாக் எல்லாரும் சொல்லிகிட்டே தெரியாங்கடா, மேடம் மேடைக்கு இதான் நடக்கும். என்னென்னா, ஒரு பெண் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டான்னா நீ கொண்டு போய் கொண்டு போய் உன் மூஞ்சை காட்டாத, அவன் தள்ளி நெல்லு, அழகுன்றது முகத்தில் இல்லை மனசில் இருக்குது அப்படின்றதை சொல்கிற ஒரு திரைப்படமாக தான் இருக்கும் அடுத்து. ஏன்னா சமீப காலங்களாக பெண்களை இந்த ஒரு சில மரணங்கள்லாம் எடுத்து பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை பற்றிய ஆய்வு தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ சமீபத்தில் கல்லூரியில் போய் இந்த ஒருதலை காதல்ன்ற பேரில் நடந்துகிட்ருக்கிற விஷயங்கள், இதை பற்றி ஒரு ஆய்வு போயிட்டுருக்கு. அதே விஷயமாக தான் ஒரு கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அதனால தான் ஒரு சில விஷயங்கள் இப்போ ராஜமுருகன் ஜோக்கர் பண்ணியிருந்தார், வெற்றிமாறன் பண்ணியிருந்தார், விசாரணை. இந்த ஊரில் இருந்த ஒரு சந்திரகுமார் சாரோடைய கதையை ரொம்ப சந்தோஷமாக சொன்னேன் அண்ணன்ட்ட, அண்ணே ஆஸ்கார் போயிருக்குண்ணே, சிவப்பு சிவப்பாக தான் இங்கேருந்து போயிருக்காங்க இது வரைக்கும், முதல் முறையாக கருப்பாக ஒரு டைரக்டர், அதனால தான் கருப்பாக ஒரு ஹீரோ நிற்பான் அப்படின்னு சொன்னேன். எல்லா கனவுகளுமே தட்டப்பட்டு விட்டது. ரொம்ப மகிழ்ச்சியான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு வந்ததை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். வாழ்வோம், வெல்வோம். நன்றி.